எல்லா மக்கா, இன்றைக்கி நம்ம ஸ்டாண்டில் ஒருத்தன் இப்படி நம்மக்கிட்ட ஒரு பிரச்சனை பண்ணி போட்டான், அவன்கிட்ட இப்படி ஒரு பிரச்சனை பண்ணி போட்டான், என்கிட்ட இந்த கேள்வி கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெல்லை ஆட்டோக்காரன்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த பையன் வீடியோ போட்டிருக்கா. அப்படி ஐயா, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், எல்லாமே ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தைகளை பேசினா வந்து இந்த மாதிரி மீடியாவில் ஃபேமஸ் ஆகிடலான்னு நினைக்கிறீங்களா? யார் நம்ம ஜிபி முத்து அண்ணன் மாதிரி செத்த பயல, நார பயல, அந்த பயல, இந்த பயலன்னு சொல்லிட்டு அதான் மக்கள் விரும்புகிறாங்க. என்னென்னு தெரியல, நல்ல விஷயங்களை கொடுத்தாலும் நல்ல விஷயங்களை பேசினாலும் நம்ம மக்கள் விரும்புறதில்ல. நார்மலாகவே அது மீடியாவை பொறுத்தவரை அப்படி ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவை பார்த்தோன்னா, நல்ல ஒரு கருத்துக்களை சொன்ன வீடியோ பதிவை பார்த்தோன்னாக்கா ரொம்ப கம்மியான பார்வையாளர்களை கொண்டிருக்குது. ரொம்ப லைக்குங்கிற விஷயம் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதே ஒரு நாலு கெட்ட வார்த்தைகளை பேசிட்டு போகிறவங்கள பார்த்தீங்கன்னா எவ்வளோ லைக்கு தெரியுங்களா, எவ்வளோ பார்வையாளருக்கு போயிருக்கு தெரியுங்களா? என்னன்னு தெரியல. இப்படி மக்கள் அந்த மீடியாவும் வந்து அந்த மாதிரி அந்த கெட்ட விஷயங்களை மட்டும்தான் ஆதரிக்குதா என்னன்னு தெரியல. அந்த கெட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் ரொம்ப முன்னுரிமை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதை தான் ரொம்ப பாப்புலர் பண்ணுது, பெருசாக போயிட்டுருக்குது, வைரல் ஆகிட்டு இருக்குது. நல்ல விஷயங்கள் அப்படியே அமுங்கி போயிடுது. நல்ல விஷயங்கள் மக்களுக்கு மத்தியில் போய் ரீச் ஆகுறது கிடையாது. தம்பி அப்படி நினச்சிக்கிட்டா அப்படியே என்னன்னு தெரியல. அது நெல்லை ஆட்டோக்காரனுங்கிற பையன் ஏதோ ஆண்டு மாதிரி ஆண்டு மாதிரி ஆண்டு மாதிரி, எதுக்கு எடுத்தாலும் ஆண்டு மாதிரி. அந்த ஆண்டு மாதிரிக்கு என்னதான் அர்த்தம் எனக்கு தெரியல. நாங்கள் எங்கள் பகுதியெல்லாம் வேறு மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதே மாதிரி நாலு ஆரம்பிக்கும். ஆனால் இங்கே வந்து ஆண்டு மாதிரிங்கிறாரு. என்னென்னு தெரியல. ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தையை பேசணும், எப்படியோ ஒரு பாப்புலர் ஆகணும். அதுக்கும் அந்த ஆண்டு மாதிரிங்கிற வார்த்தைக்கு எத்தனையோ லைக்ஸ் போயிருக்குது, எத்தனையோ வியூஸ் போயிட்டுருக்குது. இன்ஸ்டாலாம் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கிறாரு ஆள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நெல்லை ஆட்டோக்காரன்னு சொல்லிட்டு ஒரு சேனலில் அந்த மாதிரி ஒரு பையன் அப்படியே தாடி வச்சுருப்பாப்புல. அவர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறாரு, ஆட்டோ டிரைவராக. பேசுகிற பேச்சோட பாருங்கள். நான் தம்பி உங்களை நீங்கள் எப்படி வேணாலும் வீடியோ போடுங்க, உங்களை நான் குறை சொல்கிறதா நினச்சிக்க வேணாம். இந்த மாதிரி தவறான விஷயங்களை தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் நல்ல வார்த்தைகளை யூஸ் பண்ணி குறைச்சலாக வியூஸ் வந்தாலும் லைக் வந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்றைக்கா ஒரு நாள் வேகமாக வருவீங்க, நல்லா வருவீங்க. ஆனால் இந்த கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி சீக்கிரம் வேகமாக வந்துன்னு மட்டும் நினைக்காதீங்க, சரிங்களா? அதை கொஞ்சம் மாற்றிக்கிங்க, நல்ல பதிவுகளாக போடுங்க, நாங்களும் பார்ப்போம்.